ZenMart வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டினியூவாக நம்ம ZenMart VIA furniture electronic ஷோரூமில் மாதந்தோறும் குழுக்கள் நடத்தி வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா ஈச்சம்பட்டி கிளையினுடைய பாகம் மூன்று ஒன்பதாவது மாத குழுக்கள் அன்றைக்கி நம்ம பண்ணுறோம். ஒன்பதாவது மாத குழுக்கள் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ ப்ளஸர் ஸ்கூட்டி ஒரு நபருக்கு வந்து பரிசு பொருளாக காத்திருக்குது. இந்த ஸ்கூட்டி வந்து உங்களுக்கு எக்ஸோரூம் ப்ரைஸாக நிர்வாகம் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நிர்வாகத்தின் சார்பாக அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு எக்ஸோரூம் ப்ரைஸாக கட்டிடுவாங்க. மீதி இருக்கக்கூடிய ஆர்டிஓ இன்சூரன்ஸ் இதை மட்டும்தான் நீங்கள் அந்த வாடிக்கையாளர் வந்து நீங்கள் பே பண்ணி இந்த பைக்கை வாங்கிக்கணும். ஒரு சில வாடிக்கையாளர் வந்து இந்த பேஜில் பைக்கு தானே போட்டிருக்கு, நீங்கள் எங்கள்கிட்ட பைக்காக கொடுப்பீங்கன்னு தான் நினச்சோம், நீங்கள் வந்து இப்போ எக்ஸோரூம் ப்ரைஸ் கட்ட சொல்றீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு பைக்காக தான் நிர்வாகம் எடுத்து தராங்க. அதுக்கான எக்ஸோரூம் ப்ரைஸ் வந்து ஷோரூமில் கட்டிடுவாங்க. ஆர்டிஓ இன்சூரன்ஸ் மட்டும்தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நிபந்தனைகள் நம்ம மாதந்தோறும் சொல்லக்கூடிய நிபந்தனைகள் தான். தொடர்ச்சியாக நம்ம பதினைந்து மாதங்கள் பணம் கட்டுறோம். எந்த மாதத்தில் பரிசு விழுதோ அந்த மாதத்தில் நீங்கள் விலகிக்கலாம். அந்த நபர் தொடர்ச்சியாக நீங்கள் மூன்று மாதம் பணம் கட்டலை அப்படின்னா அந்த நபர் அந்த பேட்ச்லேருந்து நீக்கப்பட்டுருவாங்க. ZenMart VIA YouTube சேனலில் வந்து இந்த லைவாக இந்த குழுக்களை நீங்கள் பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கிறவங்க நேரடியாக வரலாம். இந்தந்த டீலரை வந்து நீங்கள் கான்டாக்ட்லேயே எப்போவுமே வச்சுக்கிங்க. ஏன்னா பணம் வாங்கிட்டு வந்து இங்கே வர வைக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத கொஞ்சம் செக் பண்ணிக்கங்க. இங்கே ஃபில் ஆயிருக்கா என்னன்றதை நீங்களும் வந்து ஒரு முறை செக் பண்ணிக்கங்க. இந்த பைக் வந்து எக்ஸோரூம் ப்ரைஸ் மட்டும்தான் நிர்வாகம் கொடுப்பாங்க. ஆர்டிஓ இன்சூரன்ஸ் உங்கள் சொந்த செலவில் நீங்கள் பண்ணிக்கணும். வேறு பொருள் மாற்றி தருவீங்களான்னு சொல்லி ஒரு சில வாடிக்கையாளர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, கண்டினியூவாக கேட்டே இருக்கீங்க. அது கொஞ்சம் சிரமத்துக்கு உள்ளாகுது. ஸோ இதில் இருக்கிற பொருளை தவிர நிர்வாகம் வேறு எதுவும் தர மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் வாடிக்கையாளர் திரும்ப திரும்ப அந்த கேள்வி நீங்கள் ரைஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அதை கொஞ்சம் பார்த்துங்க. இந்த டெலிவரி சார்ஜஸ் வேறு எந்த பொருள் இருந்தாலும் அதுக்கான டெலிவரி சார்ஜஸ் நீங்கள் உங்கள் சொந்த பொறுப்பில் தான் கட்டி எடுத்துகிட்டு போகணும். நிர்வாகம் அந்த பரிசு பொருளை மட்டும்தான் இங்கே கிளையில் கொடுப்பாங்க. அதுக்கான டெலிவரி சார்ஜஸை நீங்கள் தான் பே பண்ணிக்கணும். இந்த புக்கு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா இதுக்கு நூறுரூவா கட்டிட்டு கிளையில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாருக்குமே மீண்டும் எல்லா வாடிக்கையாளருக்குமே மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோம், பணம் டீலர்கிட்ட கொடுத்துருப்பீங்க, இங்கே வரவு ஆயிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு குழுக்களில் ப்ரைஸ் இருந்தால் கொடுப்பாங்க. வரவு வைக்கல, நீங்கள் பணம் கொடுத்துருந்தும் வரவு வைக்காமல் போயிட்டீங்கன்னா இங்கே உங்கள் நம்பர் ப்ரைஸ் எடுத்து விழுந்துட்டாலும் அதுக்கான ப அதனால் நீங்கள் நிறைய பேர் ஜிபே ஃபோன்பேல அனுப்புறீங்க, அது சரியான படிக்கு வந்து சேருதானது டவுட்டாகவே இருக்குது. அதில் அனுப்பக்கூடிய நபர்கள் ஒரு ரீசெக் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம இந்த பாகம் மூன்றினுடைய ஒன்பதாவது மாத குலுக்கல் பரிசா ஹீரோ பிளஸர் ஸ்கூட்டி அந்த ஒரு நபர் யார் அப்படின்னு பார்ப்போம். ஸோ அந்த அதிர்ஷ்டசாலி எங்கே இருக்காங்க, யாருன்னு தெரியல. சரிங்க. ZenMart VIA furniture electronic ஷோரூமுடைய பாகம் மூன்று ஒன்பதாவது மாத குலுக்கல். அது வந்து எக்ஸல்
Shooting sir.
Sorry scooty வந்து பரிசு பொருளாக இருக்குது. ஸோ அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு எல்லாருமே கொஞ்சம் அவ்வளோ எதிர்பார்த்துக்கிட்டோம். ஏ பனிரெண்டு அறுபத்தி இரண்டு, ஏ பன்னிரெண்டு அறுபத்தி ரெண்டு ப்ளஷர் ஸ்கூட்டியினுடைய இந்த அதிர்ஷ்டசாலி ஏ பனிரெண்டு அறுபத்தி இரண்டு, ஏ பனிரெண்டு அறுபத்தி இரண்டு, ஏ பனிரெண்டு அறுபத்தி இரண்டு. வாழ்த்துக்கள். சரியா ஒன்பது மாதமும் பணம் கட்டிருக்கிறாங்க. பனிரெண்டு அறுபத்தி இரண்டு ஏ ஜீவானந்தம், பாரதி நகர், புதுக்கோட்டை. ஏ ஜீவானந்தம், பாரதி நகர், புதுக்கோட்டை. வாழ்த்துக்கள். சரியா ஒன்பது மாதம் பணம் கட்டி இந்த ஸ்கூட்டியினுடைய அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. ஸோ அந்த வாடிக்கையாளருக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் நிர்வாகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஸோ டிலே ஆகாமல் எல்லா வாடிக்கையாளருமே அடுத்த மாதத்தில் சரியாக அந்த நேரத்துக்கு பணம் கட்டணும். நன்றி.